காலில் விழுந்து சொல்லுகிறார், என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், நீர் வந்து அவள் மீது கைகளை வைத்தால் அவள் சுகம் பெறுவாள். இது முதல் நிகழ்வு. இரண்டாவது நிகழ்வுக்கு வாங்க மக்களே. மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த யாயீர் தொழுகை கூட தலைவர் வீட்டிற்கு இயேசு சென்று கொண்டிருக்கிறார். அந்த பாதையில இன்னொரு பெண் அவராக வருகிறார். நல்ல கவனிங்க. யாயீர் தேடி வந்தார், இங்கே இந்த பெண்ணும் இயேசுவை தேடி வருகிறார். இரண்டு பேரும் சந்திக்கிறார்கள். எதற்காக சந்திக்க வந்தார் என்பதை 25வது வசனம் சொல்லுகிறது. 12 ஆண்டுகள் இரத்த போக்கினால் வருந்திய பெண். ஓராண்டுகள் இரண்டு ஆண்டுகள் அல்ல, 12 ஆண்டுகள். 12 ஆண்டுகள். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இந்த பெண்ணை இயேசுவிடம் அனுப்பியவர் யார் தெரியுமா? 38 ஆண்டுகள் அந்த குலத்தின் அருகில என்னை யாராவது இந்த தண்ணீர் அசைவாடும் போது இறக்கி விடுவார்களா என்று ஆவலோடு காத்திருந்த மனிதன் தனக்கு சுகம் கிடைத்தவுடன் இந்த ஊருக்கெல்லாம் சென்று சொன்னான், இதோ இங்கே ஒருவர் இருக்கிறார், அவருடைய பெயர் இயேசு, அவர் எனக்கு 38 ஆண்டுகள் இருந்தவற்றை 3 நொடியில் சரிபடுத்தி விட்டார். அந்த மனிதர் சொன்னதை நம்பி இந்த 12 ஆண்டுகள் வாழ்ந்த அந்த பெண் இயேசுவை நோக்கி ஓடோடி வருகிறார். அவருக்கு தெரியும், இந்த ஆண்டவருக்கு 12 ஆண்டுகள் என்பது 2 நொடிகள். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க மக்களே. இயேசுவை நோக்கி நீங்கள் எந்த காலத்தில் வந்தாலும் சரி, எத்தனை ஆண்டுகள் கடந்து வந்தாலும் சரி, அவரால் உங்களை 2 நிமிடத்தில் வாழ்வை உயர்த்த முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நிச்சயமாக முடியும். இப்ப இந்த பெண்ணை பாருங்க, என்ன சொல்றாரு? அழகாக 26வது வசனம் சொல்லுகிறது, அவர் மருத்துவர் பலரிடம் சென்றார். கரெக்டா? யாயீர் மகளுக்காக மருத்துவர் பலரிடம் சென்றார். இங்கேயும் இவர் மருத்துவர் பலரிடம் சென்றார். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உள்ளதையெல்லாம் செலவழித்தார். எல்லாத்தையும் செலவழிச்சாச்சு, ஆனால் ஒரு பயனும் அடையவில்லை. ஒரு பயனும் அடையவில்லை. எப்படி அந்த யாயீர் தொழுகை கூட தலைவர் தன் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறார், மருத்துவர் கைவிட்டுட்டாங்க, என் பணம் என்னை கைவிட்டுடுச்சு, இப்ப என்னை கைவிடாத தேவன் இங்கே ஒருவர் வந்திருக்கிறார், அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. கைகளை தட்ட மாட்டீர்களா மக்களே? அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நம்பிக்கையோடு 2 நபர்கள் வருகிறார்கள் மக்களே.
என் அன்பார்ந்த சகோதரனை சகோதரி, உங்களுடைய வாழ்க்கையில எல்லா மருத்துவரையும் எல்லாவற்றையும் செலவழித்து யாரும் இல்லையே, நான் என்ன செய்வது என்று திக்கு தெரியாமல் இருக்கின்ற பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மறையுரை. நன்றாக கேளுங்கள். இந்த திருத்தலத்திற்கு நிச்சயமாக வந்திருப்பீர்கள். குழந்தை பாக்கியத்திற்காக வந்திருப்பீர்கள். திருமண வரன் கிடைக்கவில்லை என்று அழுகையோடு வந்திருப்பீர்கள். வீடு கட்ட முடியவில்லை என்று ஏக்கத்தோடு வந்திருப்பீர்கள். கடன் பிரச்சனை தீராதா என்று வந்திருப்பீர்கள். வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லையே என்று வந்திருப்பீர்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லை என்று வந்திருப்பீர்கள். என் பிள்ளை போதை பொருளுக்குள் இருக்கிறான் என்ற வேதனையோடு வந்திருப்பீர்கள். உங்கள் எல்லோருக்குமே இந்த மறையுரை நிச்சயமாக பதிலை தெரியும். நீங்கள் ஒன்றுமில்லாமல் திசை தெரியாமல் நீங்கள் யாரை நம்புவது என்று நினைக்கின்ற பொழுது உங்களுக்கு பதிலாக இன்றைக்கு திருத்தூதர் பணிகள் 27 வருகிறது. தயவு செய்து வீட்டிற்கு சென்று வாசிக்க தெரிந்தவர்கள், படித்தவர்கள் திருத்தூதர் பணிகள் 27 வாசித்து பாருங்கள். 27வது அதிகாரம் என்பது தூய பவுலடியார் இத்தாலிய நாட்டை நோக்கி கப்பலில பயணம் செய்வார். அந்த கப்பலிலே அவரோடு ஏறத்தாழ 276 நபர்கள் இருப்பார்கள். இந்த கப்பல் பயணமானது சாதாரண பயணம் அல்ல. மிக கடினமான ஒரு பயணத்தை இந்த பவுலடியார் தன் நண்பர்களோடு இருக்கின்ற. நம்முடைய வாழ்க்கை பயணத்துல கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் வருகின்ற பொழுது உங்களுக்கு பதிலாக இந்த மறையுரை இருக்கும். அந்த இடத்துல வாசித்து பாருங்கள். பவுலடியார் இத்தாலிய நாட்டு நோக்கி பயணிக்கின்ற பொழுது அவருக்கு 4 துன்பங்கள் வருகிறது. ஒன்று, வாசித்து பாருங்கள், 14வது வசனத்துல சிறிது நேரத்தில், 14வது வசனம் சொல்லுகிறது, சிறிது நேரத்தில் வாடை கொண்டல் என்னும் பேய்காற்று வீசத் தொடங்கியது.
வாடை கொண்டல் என்னும் பேய்க்காற்று வீசத் தொடங்கியது.
பேய் காற்று, காற்று எப்போதும் வெளியிலிருந்து தான் வீசுகிறது. கரெக்டா? அமர்ந்திருக்கிறீர்கள், காற்று எங்கிருந்து வருகிறது? வெளியிலிருந்து வருகிறது. வாழ்க்கை பயணத்துல, நம்முடைய வாழ்க்கை பயணத்துல துன்பம், வேதனை என்பது வெளியில் இருந்து வரும். நம் நண்பர்களிடமிருந்து, நம் உறவுகளிடமிருந்து, சொந்தங்களிடமிருந்து வெளியில் இருந்து வரும். வெளியிலிருந்து வருகின்ற துன்பம். இரண்டாவதாக பாருங்கள், அதே அதிகாரம் 17வது வசனத்துல பார்க்கின்றோம், கப்பல் புதை மணலில் விழுந்து விடாதபடி. இரண்டாவது துன்பம், துயரம், புதை மணல். புதை மணல் என்பது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து வருகின்ற துன்பங்கள் நம்மையே கீழே இழுத்து விடும்.
என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்கின்ற பாவத்தால் வருகின்ற போராட்டங்கள், துன்பங்கள், அது புதை மணல். நம்ம கால நம்மளே புதை மணலுக்குள்ள விட்டுட்டு எடுக்க முடியாம முயற்சிக்கிட்டு இருப்போம். இரண்டாவது துன்பம் நம்மோடு நம்முடைய பாவங்களால் வருகின்ற துன்பங்கள். மூன்றாவது கவனியுங்கள், அப்படியே அந்த அதிகாரத்துல 29வது வசனத்தை பாருங்கள். பாறையில் எங்காவது மோதி விடுவோமோ என்று அஞ்சி. மூன்றாவது துன்பம் பாறை. பாறை என்பது என்ன? நம்முடைய உறவுகளில், குடும்பத்தில் வாழ்கின்ற கணவன் மனைவி பிள்ளைகளால் வருகின்ற துன்பம் நம்மளை உடைச்சுக்கிட்டே இருக்கும், நம்மளை மோதிக்கிட்டே இருக்கும். எப்ப என்ன நடக்குன்னு தெரியாத ஒரு துன்பத்துல இருப்போம். எனவே இந்த வாழ்க்கையில வெளியிலிருந்து துன்பங்கள் வரலாம், உள்ளுக்குள்ளிருந்து துன்பங்கள் வரலாம், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களால் துன்பங்கள் வரலாம். அப்படி வருகின்ற பொழுது என்ன நடக்கிறது என்பதை அழகாக 20வது வசனம் சொல்லுகிறது. வாழ்வில் இந்த மூன்று துன்பங்கள் வருகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? கதிரவனோ விண்மீன்களோ பல நாட்களாக தென்படாது.
நாட்களாக தென்படவில்லை.
இருட்டாகும் வாழ்க்கை. வாழ்க்கை இருட்டா அப்படி போயிருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாம நிற்போம். என்னடா இது, நடுக்கடல்ல இப்படி நிக்கிறோமே, எங்க போறதுன்னு தெரியலையே, இடிஞ்சு போய் உட்கார்ந்திருப்போம். எல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். துன்பம் ஒண்ணு ஒண்ணா மேல இருந்து வெளியில இருந்து உள்ள இருந்து குடும்பத்திலிருந்து அடிச்சு துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கும். எங்க போய் யார்கிட்ட நிக்கிறதுன்னு தெரியாம முழித்து கொண்டிருக்கின்ற பொழுது ஆண்டவருடைய தூதராகிய பவுலடியார் அற்புதமான ஒரு காரியத்தை செய்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
உங்கள் வாழ்க்கையில வெளியிலிருந்து உள்ளிருந்து உங்களுக்குள்ளிருந்து குடும்பத்திலிருந்து துன்பங்கள் வருகின்ற பொழுது இதை செய்யுங்கள், உங்களுக்கு விடுதலை உண்டு, உண்டு, உண்டு. அது என்ன? என் வாழ்க்கையின் போராட்டத்திலிருந்து நான் வெளியில் வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பது பதிலை பவுலடியார் அதே 29வது வசனத்துல இரண்டாவது பகுதியில் வைக்கின்றார். மிக அழகாக சொல்லுகிறார், அவர்கள் அஞ்சி பின் பகுதியிலிருந்து 4 நங்கூரங்களை இறக்கி விடுகிறார்கள். எத்தனை நங்கூரங்கள் மக்களே?
4 4.
எத்தனை நங்கூரங்கள்? அது நல்லா இருக்கு. அங்கிருந்து கார்லயோ பஸ்லயோ சொல்லிட்டு வர்றது, நான் அன்னைக்கு மழைமலை மாதாட்ட போயிட்டு வர்றேன். இங்க வந்து நல்லா ஃபேனு கடியில நல்ல இயற்கை காத்து அப்படியே சொக்கி போய் சோர்ந்து போய் பெப்பரக்கான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் வீட்டுக்கு போய் எங்க போயிட்டு வந்தீங்கன்னா மாதாவை பார்க்க போயிட்டு, அங்க போய் என்ன பண்ண? நல்லா தூங்கிட்டு வந்தேன். சத்தமா கை தட்டுங்க பார்ப்போம். இந்த தூங்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லா உரைக்கிற மாதிரி கை தட்டுங்க பார்ப்போம். அட நல்லா கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க. குட்.
உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள், துன்பங்கள் வருகின்ற பொழுது இந்த நான்கு நங்கூரங்களை ஆழமாய் இறக்கி விடுங்கள். ஆண்டவர் உங்களை விடுதலை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah. Hallelujah.
அது என்ன நங்கூரங்கள்? அது என்னென்ன நங்கூரங்கள்? நல்லா புடிச்சுக்கோங்க மக்களே. அதே அதிகாரம், அதனால் தயவு செய்து வீட்டிற்கு சென்று வாசித்து பாருங்கள். அதே அதிகாரத்துல நான்கு நங்கூரங்களில் முதலாவதாக நாம் வாசிக்கின்றோம். 25வது வசனத்துல பவுலடியார் சொல்கிறார், ஆகவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் போராட்டங்கள் துன்பங்கள் வந்து நீங்கள் இருட்டில் இருக்கின்ற பொழுது, திசை தெரியாமல் இருக்கின்ற பொழுது என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிறார். மன உறுதியுடன் இருங்கள், நான் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். நான் யார்கிட்ட நம்பிக்கை வச்சிருக்கிறேன்?
கடவுளிடம்.
கடவுளிடம் நம்பிக்கை வைத்திருக்கிறேன். நாம் நம்புகிறவர் உண்மை உள்ளவர். நம்புகிறீர்களா? சத்தமா ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
நம்புகிறீர்களா?
ஆமென்.
நாம் நம்புகிற கடவுள் நம்மிடம் எப்போதும் உண்மையாக இருப்பார். அதை தான் பார்க்கிறோம். மன உறுதியுடன் இருங்கள். வெளியிலிருந்து துன்பம் வரலாம், உள்ளிருந்து துன்பம் வரலாம், குடும்பத்திலிருந்து துன்பம் வரலாம், உங்கள் வாழ்க்கை இருட்டாகி போயிருக்கலாம். கவலைப்படாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். முதல் நங்கூரம் நம்பிக்கை. மக்களே, உங்க வாழ்க்கையில என்ன துன்பம் வந்தாலும் இந்த உலகத்தை தேடி ஓடாதீர்கள். இந்த உலகத்தில் உள்ள செல்வங்களை தேடி ஓடாதீர்கள். இந்த உலகத்தின் மாயையாக இருக்கின்ற காரியங்களை தேடி ஓடாதீர்கள். இயேசுவை தேடி வாருங்கள். சுமை சுமந்தவர்களே, வேற எங்கேயும் ஓடாதீர்கள், என்னிடம் வாருங்கள், என்னிடம் வாருங்கள், உங்கள் சுமைகளை நான் சுகமாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்பிக்கையோடு இயேசுவிடம் வாருங்கள். முதல் நங்கூரம் நம்பிக்கை மக்களே, நம்பிக்கை. இந்த நங்கூரம் எப்படிப்பட்டது என்பதை எபிரேயர் 11:1 சொல்லுகிறது. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்ற உறுதி. எத்தனை பேர் இருக்கிறீங்க? பஸ்ல இறங்கி, கார்ல வந்து, டூ வீலர்ல வந்து இந்த ஆலயத்தின் நுழைவாயிலில் காலடி எடுத்து வைக்கின்ற பொழுது, தாயே தஞ்சம் என்று வருபவர்களை தாங்கி பிடிக்கின்ற தாயே, மழைமலை மாதாவே, உன்னிடம் வந்திருக்கிறேன், மலை ஏறுகிறேன், எனக்கு மாட்சி உண்டு என்ற எதிர்நோக்குள் வந்தால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நான் சொல்லல, ரோமையர் 5:5 பவுலடியார் சொல்லுகிறார், எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது. எதிர்நோக்கு என்ன தராது?
ஏமாற்றம்.
சத்தமா சொல்லுங்க.
ஏமாற்றம்.
நல்ல களியை தின்னுட்டு வந்திருப்பீங்க போல. என்ன சொல்லுங்க? எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது.
ஏமாற்றம்.
எதிர்நோக்கோடு வாருங்கள் மக்களே. இந்த தாயை எதிர்நோக்கோடு தேடி வாருங்கள். உங்களை அந்த தாய் தன் மகன் வழியாக ஏமாற்றவே மாட்டார். நல்லா கைதட்டுங்க, நல்லா கைதட்டுங்க. எனவே நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்குள் வந்தீர்கள், உங்களுக்கு ஏமாற்றம் கிடையாது. முதல் நங்கூரம். சரியா? புரியுதா? அப்ப முதல் நங்கூரம் என்னது? என்னது? நான் ஒரு ஆள் தான் கத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னது? நான் இப்பதான் யோசிக்கிறேன். இந்த சின்ன சாமியார்ட்ட நம்பி கேட்டேன், ஒரு பூசை வச்சுட்டு போறேன். ஒரு வாரமா இங்க சிஸ்டர்ஸ்க்கு தியானம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சரி, இவ்வளவு தூரம் வந்துட்டோமே, மாதா மடியில ஒரு பூசை வச்சுட்டு போனா எனக்கும் என் பிள்ளைகளுக்கு என் குடும்பத்துக்கு என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்குமா இல்லையா? ஆமாவா இல்லையா? பாருங்க, வீடியோ வேற எடுக்கிறாங்க. ஏன் மூஞ்சி போறது அந்த வீடியோவில் எப்படி வருதுன்னு எனக்கே தெரியாது. ஆமாவா இல்லையா? ஆமா. அப்ப இந்த இடத்திற்கு வந்த நீங்கள் நம்பிக்கையை இழக்காதீர்கள். ஏசப்பா சொன்னாரா, உன் நம்பிக்கை உன்னை சுகமாக்கிட்டு சொன்னாரா? நான் இல்லப்பா, என் ஆடை இல்ல, உன் நம்பிக்கை. அப்ப முதல் நங்கூரம் என்ன மக்களே? Very good. ரெண்டாவது நங்கூரத்தை பாருங்க. ரெண்டாவது நங்கூரத்தை நீங்க தயவு செய்து விவிலியத்துல 34வது வசனம், 34வது வசனத்துல பவுலடியார் சொல்லுகிறார், நண்பர்களே, நீங்கள் உயிர் பிழைக்க முடியும், ஏனெனில் உங்களுள் எவர் தலையிலிருந்தும் ஒரு முடி கூட விழாது.
விழாது.
இது யாருடைய வார்த்தை? இயேசு ஆண்டவருடைய வார்த்தை. எங்க? மத்தேயு 10:30. 10:30 இயேசு சொல்லுவார், உங்களுடைய தலைமுடி ஒவ்வொன்றும் எண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ உங்க தலைமுடி ஒன்றையும் எண்ணியவர் நிச்சயமாக தன் வார்த்தையினால் உங்களை பலப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இரண்டாவது நங்கூரம் கடவுளுடைய வார்த்தை. இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, உண்மையிலேயே இங்க ஒரு சில சகோதரிகள் பைபிளோட வந்திருக்கிறீங்க. கடவுள் உங்களை உயர்த்துவார். நான் உண்மையை சொல்றேன். ஏன்னா இத சுமையா நினைச்சு தூக்கிட்டு வராம இருக்கு பாத்தீங்களா? இது சுமை அல்ல, இது கடவுளுடைய வார்த்தை. இதை சுமந்தால் உங்களை ஆண்டவர் சுமப்பார். கை தட்டுங்க. வீட்டுல இருந்து வரும்போது பேக்ல எல்லாத்தையும் வச்சுட்டு வர்றது, இதுல சனியம் பிடிச்ச மொபைலையும் தூக்கிட்டு வர்றது, ஆனா இதை தூக்கவில்லை. அதுல ஒரு சில சகோதரிகள் பைபிளோடு வந்திருக்கிறீர்கள், கடவுளை உயர்த்தி உள்ளீர்கள், தூக்கியுள்ளீர்கள், உங்களை அவர் தூக்குவார். நான் சொல்லல, வசனம் சொல்லுகிறது. திருப்பாடல்கள் 119 135 சொல்லுகிறது, ஆண்டவரே உம்முடைய வார்த்தை என் காலடிக்கு விளக்கு, அதுவே என் பாதைக்கு ஒளி.
கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை இரண்டாவது நங்கூரம். அது சொன்னதை சொல்லியே தீரும். நான் சொல்லல, எசாயா இறைவாக்கினர் சொல்லுவார், என் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை நான் எதற்காக அனுப்பினேனோ அதை நிறைவேற்றாமல் என்னிடம் திரும்ப வராது. எப்படி வராது? திரும்ப வராது. அது செஞ்சுட்டு தான் வரும். ரெண்டாவது நங்கூரம் கடவுளுடைய வார்த்தை மக்களே, கடவுளுடைய வார்த்தை. நானும் எங்க வீட்டில் என்னுடைய அண்ணன் பிள்ளைங்க 2 பேர் இருக்கிறாங்க. நாங்க எல்லாரும் எங்க பேரனுக்கு கடைசி மொட்டை போடுறதுக்கு வேளாங்கண்ணிக்கு போனோம். வேளாங்கண்ணிக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்து வச்சாங்க. சூட்கேஸ்ல லக்கேஜ் எடுத்தாங்க, சுடிதார் எடுத்து வச்சாங்க, அதை எடுத்து வச்சாங்க, இதை எடுத்து வச்சாங்க. எல்லாத்தையும் எடுத்து டிராவல் பண்ணதுக்கு முன்னாடி நான் கேட்டேன், பைபிள் எடுத்தீங்களா அப்படின்னு. இல்லை சித்தப்பா அப்படின்னாங்க. எல்லாரும் வீட்டுக்கு ஓடு, ஒருத்தரும் போறதில்லை அப்படின்னு. ஏன் சித்தப்பா? இதை தூக்காம இதை தூக்கி என்ன பிரயோஜனம்? இது குப்பை, இது வாழ்வு, இதை தூக்கலைன்னா யாரு வராத. சாரி சித்தப்பான்னு மறுபடியும் போய் பைபிளை தூக்கிட்டு வந்தாங்க. போற வழியில ஃபுல்லா ஒரே பைபிள் வாசிப்பு. முடியும் போது என் பிள்ளைங்க சொன்னாங்க, இனிமே உங்க கூட வரவே மாட்டோம் அப்படின்ட்டு. கடவுளுடைய வார்த்தை மக்களே, இதை தூக்குங்க மக்களே, உங்கள் ஆண்டவர் தூக்கி கொண்டே இருப்பார். இன்னைக்கு நடந்துச்சா? அந்த பெண், ஆண்டவரே ஆண்டவரே, நான் உம்முடைய ஆடையை தொடர ஆண்டவரே. அவர் அப்படி சொல்லல, உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கிட்டு. ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை பேசும் என் ஊழியன் சுகமடைவான். 10 வார்த்தை ஆண்டவரே, ஒரு வார்த்தை பேசுங்க, என் ஊழியன் சுகமாவான். ரெண்டாவது நங்கூர மக்களே, கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை. மூணாவது நங்கூரம் என்ன தெரியுமா? அப்படியே பாருங்க, அழகா 23வது வசனம் சொல்லுகிறது, என் மேல் உரிமை உடையவரும் நான் வழிபடுபவருமான கடவுளின் தூதர் நேற்றிரவு என்னிடம் வந்து, பவுலே அஞ்சாதீர், அஞ்சாதீர், உம்மோடு கூட உம்மை பொருட்டு கடவுள் எல்லோரையும் காப்பாற்றப் போகிறார் என்று என்னிடம் கூறினார். நேற்று இரவு. மூணாவது நங்கூரம் என்ன தெரியுமா மக்களே? ஜெபம். அப்ப பவுலடியார் என்ன செய்கிறாரு? எல்லாம் இருட்டா இருக்கும் பொழுது தனிமையில் ஆண்டவரோடு ஜெபிக்கிறார். அங்கிருந்து வந்தீங்க தானே, மனசை தொட்டு சொல்லுங்க, இந்த தாய்க்கு முன்பாக ஒரு 10 நிமிஷம் உட்கார்ந்து ஜெபிக்கிறீங்களா? இல்ல. நான் இப்ப பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். அங்க வர்றாரு, அப்படியே அந்த கண்ணாடியை ஒரு தடவு தடவிட்டு அப்படியே போக வேண்டிதான். ஒரு 10 நிமிஷம் எல்லாத்தையும் விட்டுட்டு, உங்க கணவர் வந்தாலும் அவரை தூர போக சொல்லுங்க, ஏன்னா அவர் தொந்தரவா இருப்பாரு. மனைவி இருந்தா அவங்கள தூர போக சொல்லுங்க. தனியா போய் அந்த தாயிடம் அமருங்கள். ஜெபம் உங்களை விடுதலையாக்கும். ஜெபம் விடுதலையாக்கும்.
ஜெபத்தால் ரெண்டு நன்மைகளை, ஒரே ஒரு நன்மையை மட்டும் சொல்லிடுறேன், ஒண்ணு போதும், நிறைய இருக்குது, டைம் இல்லை, நான் முடிச்சுக்கிறேன். ஜெபத்தால் கிடைக்கிற ஒரு நன்மை இயேசுவின் வாழ்வில் நடந்தது. லூக்கா நற்செய்தி 9:29 வாசிங்க. அவர் தாபோர் மலையில வேண்டிக் கொண்டிருந்த பொழுது அவருடைய முகம் மாறியது. நீங்க ஜெபித்தா உங்க முகம் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றுவார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இந்த இடத்துல இந்த அமாவாசை ஜெபத்துல கண்ணுல தூக்கம் வரும். இங்க ஒரு சாமியார், அவர் எந்த சாமியார் தெரியல, அவர் ஜெபிப்பாரு, நற்கருணை ஆராதனை நடக்கும், எல்லாம் நடக்கும். ஜெபியுங்கள், ஆண்டவருடைய ஜெயத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்ப முதல் நங்கூரம் என்னது மக்களே?
நம்பிக்கை.
இரண்டாவது நங்கூரம், மூணாவது நங்கூரம் ஜெபம். நாலாவது நங்கூரத்தை சொல்லி முடித்து விடுகிறேன். அதே அதிகாரத்துல 35வது வசனத்தை பாருங்கள். இவற்றை கூறிய பின் பவுல் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி கூறி அதை பிட்டு அனைவர் முன்னிலையிலும் உண்ணத் தொடங்கினார். நான்காவது நங்கூரம் என்ன தெரியுமா? திருப்பலி. இங்க இருக்கிற பெரியவங்களுக்கு அந்த பாட்டு தெரியும். பூசை பலி போல் பாக்கிய செல்வம் உலகில்.
புவியில் இல்லையே.
அடுத்த லைனு,
புவி நிரம்பிய பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
இரம்ப இருந்தாலும் ஈடில்லையே. செம்ம வார்த்தை. இந்த உலகத்துல திருப்பலி போல பெரிய செல்வம் இல்லை மக்களே. அந்த எழுதிய மனிதன் உண்மையிலேயே கடவுளால் விண்ணகத்தில் இருப்பார். ரெண்டாவது வார்த்தை சொல்றார் பாருங்க, இந்த உலகத்துல நிரப்பி நிரப்பி நீ பொன் தந்தாலும் எனக்கு அதுக்கு ஈடே கிடையாது. திருப்பலி. திருப்பலியில உட்கார்ந்துட்டு அங்க இங்க வேடிக்கை பார்த்து அந்த திருப்பலியினுடைய மகிமையை பெற முடியவில்லை. எவ்வளவு வேடிக்கை, போற வர்ற மனுஷன் எல்லாம் உத்து உத்து பார்க்கிறது. அது அழியும் மனுஷன். இங்க அழியாத பலிபீடம் இருக்கிறது, அழியாத பலி பொருளாய் இயேசு இருக்கிறார், அவருடைய உடல் இருக்கிறது, அவருடைய ரத்தம் இருக்கிறது. அதை பார்க்கறதை விட்டுட்டு போற வர்ற மனுஷனை வேடிக்கை பார்க்கிற உங்களுக்கு எப்படி ஆசீர்வாதம் கிடைக்கும்? திருப்பலி மிக முக்கியமான ஒன்று மக்கள். திருப்பலிக்கு போய் தயவு செய்து வேடிக்கை பார்க்காதீங்க. வேடிக்கை பார்த்ததால் தாவீது பாவத்தில் விழுந்தார், கரெக்டா? வேடிக்கை பார்த்ததால் யூதாசு இயேசுவை காட்டி கொடுத்தார். நீங்க திருப்பலிக்கு வந்து ஆண்டவர் அப்பத்தையும் ரத்தத்தையும் உயர்த்தி பிடிக்கின்ற பொழுது யூதாஸ் என்ன செஞ்சாரு? வேடிக்கை பார்த்தாரு. சாத்தான் அவனுக்குள் புகுந்தான். யோவான் சொல்றாரு, சாத்தான் அவனுக்கு. நீங்க திருப்பலிக்கு வந்துட்டு அங்கிருந்து நல்லா மேக்கப் போட்டு வர்றது, இருக்கிறதெல்லாத்தையும் அப்பிட்டு வந்துடுறது. இங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பலிபீடத்தை பார்க்காம வர்ற போற நான் இதெல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அது மேக்கப்போட வந்து அதை எட்டி எட்டி, no no use, no use. திருப்பலியை போல இந்த உலகத்தில் பெருசு ஒன்றும் கிடையாது மக்களே. இன்னைக்கு நிறைய மனிதர்கள், நிறைய போதகர்கள், நிறைய சபை வளர்ந்து வளர்ந்து இந்த திருப்பலியின் மகிமை ஒழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருப்பலி தான் திரு அவையை இன்றும் தாங்கி பிடிக்கிறது. எத்தனை பேர் வந்தாலும் சரி, இந்த திருப்பலி இந்த உலகத்தில் இருக்கும் வரை என் தாயாம் திரு அவையை எவனாலும் மாற்றவே முடியாது. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இதுதான் மையம், இதுதான் வாழ்வின் மையம், நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துகின்ற பெரிய காரியம். திருப்பலி மட்டும் விட்டுறாதீங்க. உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன். இனிமே வருகின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் முழுசா பங்கேறுங்க. இந்த கண் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் பாவத்தினுடைய பெரிய காரியம். கண் தான் உடலுக்கு விளக்குன்னு ஆண்டு சொல்லியிருப்பார். அதே ஆண்டவர் சொல்லுவாரு, உன் கண் உனக்கு தொந்தரவா இருந்தால் பாவம் செய்தால் அதை என்ன செஞ்சிடணும்? பிடுங்கி எரிஞ்சிடணும். இந்த கண்ணை உருட்டாதீங்க. இந்த சொல்லுவாங்க தெரியுமா, சின்ன வயசுல நீங்க திட்டுவீங்க, கண்ணு உருட்டுறத பாரு, அதுக்கு என்ன அர்த்தம்? திருட்டு மொழி. கரெக்டா என்ன சொல்லுவீங்க? திருட்டு மொழி. இந்த கண்ணை இப்படி உருட்டு உருட்டு உருட்டுனீங்களா இங்க திருட்டு மொழி நடக்குதுன்னு அர்த்தம். இவரை பாருங்கள், உங்களை ஆண்டவர் பெரிதாய் உயர்த்துவார். திருப்பலி. அதனால இனிமே வருகின்ற ஒவ்வொரு திருப்பலி நிகழ்விலும் பலிபீடத்தை மட்டும் பார்த்துருங்க மக்களே. அதை மட்டும் பாருங்க. அந்த பார்க்கும் பொழுது ஏசப்பாட்ட பேசுங்க, அப்பா நம்பிக்கையோட வந்திருக்கிறேன், உம்முடைய இறைவார்த்தையை கேட்டிருக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நான் இருளில் தள்ளாடி கிடக்கிறேன், எனக்கு விடுதலை தாரும் என்று ஜெபியுங்கள். இயேசு கடைசியில் பவுலடியாருக்கும் அந்த நண்பர்களுக்கும் என்ன செய்தார் தெரியுமா? 4 நங்குரங்கள் முடிவில் என்ன நடந்துச்சு தெரியுமா மக்களே? அந்த அதிகாரத்தின் கடைசி வசனம், இந்த 27வது அதிகாரத்தினுடைய கடைசி வசனம் இவ்வாறு சொல்லுகிறது, இவ்வாறு எல்லாரும் பாதுகாப்பாக கரை சேர்ந்தார்கள். கை தட்ட மாட்டீங்களா? இவ்வாறு எல்லாரும் பாதுகாப்பாய் கரை சேர்ந்தார்கள். நம்புங்க, இறைவார்த்தையை கேளுங்க, ஜெபிங்க, திருப்பலியில் முழுமையாக இருங்கள். உங்களை ஆண்டவர் பாதுகாப்பாய் வாழ்க்கையின் கரையில உங்களை நிற்க வைத்து அந்த நீரோடையில் உங்களை வளரச் செய்து உங்களை பேதுரு மரங்களைப் போல கேதுரு மரங்களைப் போல செழிப்பாக்கி உங்களுடைய மரத்துல அருமையான கனிகளை கொடுத்து உங்களை 30 60 அல்ல 100 மடங்காக ஆண்டவர் உயர்த்துவார். நம்புங்கள், ஜெபியுங்கள், நல்லதே நடக்கும். ஆமென். எழுந்து நின்று நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன்.
இவர் தூயாவியால் கருவுற்று கன்னிமரியாய்ந்து பிறந்தார். போஞ்சு பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்திலே இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகிறேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகிறேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன். பாவ மன்னிப்பை நம்புகிறேன். உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன். நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமென்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் பெயரால் நம்பிக்கையோடு ஜெபத்தோடு கூடிய நம்முடைய வேண்டல்களை அவரிடம் எடுத்துரைப்போம்.
திரு அவைக்காக திருத்தூதர் பவுலின் அறிவுரைப்படி கிறிஸ்து இயேசுவோடு இணைக்கப்பெற்று புனிதர்களாக வாழ அழைக்கப்பட்டுள்ள திரு அவைக்காக மன்றாடுவோம். எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவியர் மற்றும் இறைமக்கள் அனைவரும் உண்மை உலகிற்கு ஒளியாக ஏற்படுத்தினோம் என்ற இறைவாக்கிற்கேற்ப நற்செய்தியின் ஒளியை உலகெங்கும் பரப்பிட தேவையான ஆற்றலை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
உலக அமைதி.